ஆளுடி கவிதா மாட்டேன் அக்கா நே மூட்டு படிக்கு வச்சு அந்த வந்து மூட்டு படி படி எக்க முடியல அப்படி கதா தான் ஆயில் ரெடின்கா அதுதான் செப்பி போயன் தான் காவல் முனகாகு அட்லே காட்டுகோ எத்துக்கோண்ட காட்டுகோ எத்துன இட்ல பிச்சி வேச அட்ளே மன அட்ளேதான் வெய போயமே தான் கீரை உண்டு கதா அது ஆகு தீனு அட்லே காட்டுகோதான் காவல்தா அட்லே காட்டு எத்தோ எத்துனி மிக எந்த காவனோசனோ வனக வச்சி கருவேப்பாக கருவேப்பாக அட்லே காட்டுகோத மனம் எத்துக்கோயே அட்லே வேசுட்டா இது மூணுன்னு காவல மனகு வைசிய குடும்ப உண்டை அக்கா அக்கா செல்ல வாழ்க்கை அந்திரிக்கணும் ஸ்வாகத்தம் ஸ்வாகத்தம் செப்பேதி ஆலங்குடியிலுண்டி கவிதா அக்கா வனக மனம் ஒரு இரும்பு பான்ட்ல எத்துக்கொண்ட இதுதான் இரும்பு பாண்டெஸ்ட் அட்லேரே தான் கோச இதுல பேசேன் இரும்பு பாண்ட மஞ்ச நூன மெக்க எல்லாம் தீஸோ தெல்ல அது மஞ்ச அது நீகெந்த கா எந்த நூன காவலனோ அது போசோண்ட காலே நே அப்படே பேசுட்டு தான் இப்படி இது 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 சாலு நாக்கே தான் இலவு போசுண்டே இதை வச்சு இருபது நிமிஷம் கா நசா காங்கவலை ஒரு பதி நிமிஷம் நசா காங்கவலை காங்கின வணிக்கால மன வச்சு எத்திப்பெட்டு முனக்கூரை கருவேப்பாகு முடக்கத்தான் கீரை அன்னியுமே வெய்யவலை ஆகுத்தோ அட்லன்னே காட்டியதோ வேசிடவலைக்கா வேசிசி அஹ் டுவெண்ட்டி மினிட்ஸ் டென் மினிட்ஸ் நசா பாக பொங்கி ராவல நூன காங்கப்பட்டவள மாத சங்காரில உண்டே அன்னி அக்க செல்லவாளர்களுக்கு சுவாதம் சுவாகத்தின் ஆளுமுடி நோண்டி கவிதா అక్క ఇప్పుడు చూడ ఇరుము బానట్లేదా దీన్ని యూస్ చేయవల ఇరుమ బానట్లు పెట్టిండేను ఇప్పుడే దాంట్లో నూనె పోసిండే మంచి నూనె నాకు వచ్చి ఇంతదా కావాలి ఏంటంటే నేను అడికడి చేస్తూనే దాని నుంచి కొంచెంగా పోసిండేను మీకు కావాలంటే మీరు ఇది చేసుకో అంటే మీరు కొంచెం ఎలాగా యూస్కో యూస్ చేసుకోవచ్చును అనగా ఇప్పుడు వచ్చి నేను నూనె పోసిండేనే కొంచెం కాంగి నూనె మన సన్నం చేసుకోండి சந்தம் ஜன்னி மொதக்கில் முடக்க அறுதான் ஆகு சிப்ரேன் கதை காட்டிகத்தோ அட்லே பேசி தண்ணிகத்தோ வேசி முனகாகு மிளக கருவேப்பாகுக்கா அதுனா அன்னியுமே காட்டிகத்தோதான் இது நூனை ஏன்னாட்டா மஞ்ச இப்படி கொஞ்சம் கூட நூனை பாதி நிமிஷம்க்கா அட் அந்தக்கட் சவன் மினிட்ஸ் வச்சு நசா ஆ இது சாந்தி தீண்டில் நூனெல திஹவல மன வடி கட்டி மனூனி எத்திப்பெட்டு நைட் நைட்டு ஒல்லுக்கு எக்கெக்க மூட்டு மனித நொப்பி காந்தோ ஆ தவணை சரும உண்டான் போ தான் டெய்லியே நூன நை நைட் நைட் சருமனி நிதிர போல மூட்டு மூட்டுக்கு அப்படி தான் மூட்டு ஒளிராது இது நத்திரி நேன் சென்க்கா நசா உந்தி மீகனு செப்பிச்சான இப்படி இது ஃபைவ் டு சவென் மினிஸ் ரெடி காவல டென் மினிட்ஸ் கூட ரெடி காவச்சு நம்ம வெயிட்டிங் தப்பு செப்பினு நீசம் இது அந்த ஆகல உண்டே சார் அந்த நூனில் திகவலை மனம் நூனெ வேறு கலர்ல ஒண்ணும் மஞ்ச நூன எத்தோண்ட மஞ்ச நூனா சரம வில இது யூஸ் யூஸ் மீகே தெ ஆ வலி இன் உண்டது நைட் நைட் சர்ம கொண்ட முட்டுக்கு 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 செய் முட்டுகு காலு மூட்டுகிட்ட சருவனி மனது இது மாதிரி செஸ் திமுக நசாகணும் மூட்டுக்காக உண்டாக ஃபைவ் டு சவென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அடுச்சா சூச நூனே வேரே கலர்ல உண்ணும் மன ஆர்விசே நேனை போய் நீ ஆர்வீசினே இப்படி இமாரி கலர்ல வச்சேச இப்படி தீன் எத்திச்சு மண வடிகட்டி இது மாதிரி பாட்டல்ல போசி யூஸ் வச்சுணுக்கா நான் இந்த சூனிச்சின் உண்ட நூனை ஆறினு வணக்கல இமாரி சூண்ட நான் எத்தீசினி இது மன இது கூட வேஸ்டேஜ் உட்கலை இது நூனில் பட்டலை வேஸ்டி தானே புழிஞ்சு திருட்ட நூனை வச்சினு அது கூட ஒரு ரெண்டு நாள் யூஸ் வச்சனும் அட்லே பெட்டி மூட்டில் பெட்டி பெட்டி எத்தி திரிட்டு மன யூஸ் வச்சனும் மன்கி பரவிசா அத்தனிச்சு மன நூனதான் மெயினே இன்ன ஆறுநிலை வாட்டர்ல போசி பட்டுக்கோச்சுனா நைட் நைட்டு பண்ணே மனுஷி நூன பெதவந்தா செப்பி வினப்படிரா நே வினப்படினா மூட்டுக்கு மூட்டுக்கு பெட்டுக்கோவில நூன சரமுனிச்சு ஆமாரி பேசுண்டா தன்யவாத முழுக்கா